ஓம் நமோ வெங்கடேசாய. இன்று புரட்டாசி முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு நாம் திருமாலின் ஒரு பாசுரத்தை காண்போம். உலகத்து உயிர்கள் உய்யும் பொருட்டு வேதம், உபநிடதம், இதிகாசம், புராணம் என பல நூல்களை அருள்வித்தான் திருமால். மேலும் அவதாரம் பல தானே செய்தான். அவையும் போதாதென்று மானை கட்டி மானை பிடிப்பாரைப் போல தம் தம் அம்சங்களாக ஆழ்வார்கள் பன்னிருவரை இந்நில உலகில் அவதரிக்கச் செய்தான். அந்த ஆழ்வார்கள் அனைவரும் திருமால் தந்த பக்தியாகிய ஞான வெள்ளத்தில் ஆழங்கால் பட்டு அவனை அனுபவித்தனர். அந்த அனுபவம் பொங்கி பெருகி பாசுரங்களாக வடிவெடுத்தன. அவை திருமால் தம் பரத்துவத்தையும் திருக்கல்யாண குணங்களையும் அவருக்கு பணி செய்யும் அடிமை திறத்தையும் அடியார்களின் சிறப்பையும் பக்தி பாங்குகளையும் எடுத்துரைப்பன. அவை அனைத்தும் நாதமுனிகள் என்னும் ஆச்சாரியரால் தொகுக்கப்பெற்று நாலாயிர திவ்ய பிரபந்தம் என பெயர் பெற்றது. அவற்றுள் இருநூற்று இரண்டு பாசுரங்கள் திருவேங்கடமுடையானை பற்றியன. அவற்றை அருளியவர்கள் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமிழிசைப்பிரான், நம்மாழ்வார், குலசேகரப் பெருமாள், பெரியாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கையாழ்வார் மற்றும் ஆண்டாளும் ஆவர். இவ்வாழ்வார்கள் திருவேங்கடமுடையானுக்கு செய்த மங்களாசாசன பாசுரங்களை திருமலைக்கு வருகை தரும் பக்தர்கள் பாராயணம் செய்து பாடிப் பரவி ஆழ்வார் வழியில் திருவேங்கடமுடையான் அருட்பேருக்கு ஆளாதல் வேண்டும். காப்பு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. ஆழ்வார் திருவடிகளே சரணம். பொய்கையாழ்வார் அருளிச் செய்த முதல் திருவந்தாதி. எழுவார் விடை கொள்வார் ஈன்துழாயானை வழுவா வகை நினைந்து வைகல் தொழுவார் வினைச்சுடரை நடந்து விக்கும் வேங்கடமே வானோர் மனச்சுடரை தூண்டும் மலை. வைகையருநுண் கேள்வி வாய்வார்கள் நாளும் புகை விளங்கும் பூம்புனலும் ஏந்தி திசை திசையின் வேதியர்கள் சென்றிறைஞ்சும் வேங்கடமே வெண்சங்கம் ஊதியவாய் மால் உகந்த ஊர். ஊரும் வரியரவம் ஒண்குறவர் மால் யானை பேரவெறிந்த பெருமணியை காருடைய மின்னென்று புற்றடையும் வேங்கடமே மேலசுரர் எம்மென்னுமால் திடம். இழந்தது பூமி எடுத்தது குன்றம் கடந்தது கஞ்சனை முன்னஞ்ச கிடந்ததுவும் நீரோதமா கடலே நின்றதுவும் வேங்கடமே பேராத வண்ணர் பெரிது.
பெருவில் பகழிக் குறவர் கைச்செந்தி வெருவிப் புனம் துறந்த வேழம் இருவிசும்பில் மீன் வீழக் கண்டு அஞ்சும் வேங்கடமே மேலசுரர் கோன் வீழக் கண்டுகந்தான் குன்று. உணர்வாரார் உன் பெருமை ஊழிதோ ரூழி உணர்வாரார் உன் உருவம் தன்னை உணர்வாரார். விண்ணகத்தாய் மண்ணகத்தாய் வேங்கடத்தாய் நால்வேதப் பண்ணகத்தாய் நீ கிடந்த பால் வழி நின்று நின்னை தொழுவார் வழுவா மொழி நின்ற மூர்த்தியரே யாவர். பழுதொன்றும் வாராத வண்ணமே விண்கொடுக்கும் மண்ணளந்த சீரான் திருவேங்கடம். வேங்கடமும் விண்ணகரும் வெஃகாவும் அக்காத பூங்கிடங்கின் நீள்கோவல் பொன்னகரும். நான் கிடத்தும் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தானே என்றால் கெடுமாம் இடர். படையாரும் வாட்கண்ணார் பாரசினாள் பைம்பூன் தொடையலொடு ஏந்திய தூபம் இடையிடையில் மீன்மாய மாசூணும் வேங்கடமே மேலொரு நாள் மான்மாய வெய்தான் வரை. உளன்கண்டாய் நன்னெஞ்சே உத்தமனென்றும் உளன்கண்டாய் உள்ளுருவார் உள்ளத்து உளன்கண்டாய் வெள்ளத்தினுள்ளானும் வேங்கடத்து மேயானும் உள்ளத்தினுள்ளானென்று ஓர். பொய்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.